ஜூலை பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி இருபத்தி இரண்டில் எழுத்தாளர் நாஞ்சில் நாடனின் கவிதை ஊடக வெளிச்சம். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். புறநானூற்றின் உரிமை தமிழ்குடி திருக்குறளின் பட்டாக்காரன், காப்பியங்களை திரைக்காவியம் செய்தவன். புறநானூற்றின் உரிமை தமிழ்குடி திருக்குறளின் பட்டாக்காரன், காப்பியங்களை திரைக்காவியம் செய்தவன், கம்பனில் காமரசங்கள் பிழிந்தவன் அறிவது மிகவும் அவசியம் என ஊடகங்களின் உயர்தரச் செய்திகள். கம்பனின் காமரசங்கள் பிழிந்தவன் அறிவது மிகவும் அவசியம் என ஊடகங்களின் உயர்தரச் செய்திகள். இமயத்தாரகை ஆம்னிஸ்ரீயின் ஐந்தாம் கணவன் ஆண்குறி நீளம் மூன்றே அங்குலம். இமயத்தாரகை ஆம்னிஸ்ரீயின் ஐந்தாம் கணவன் ஆண்குறி நீளம் மூன்றே அங்குலம். பிரபஞ்ச காவலன் ஆத்மார்த்தமயன் காமம் துய்த்த காரிகை கணக்கு ஐநூறு ஒற்றென அறிவீரானீர்? பிரபஞ்ச காவலன் ஆத்மார்த்தமயன் காமம் துய்த்த காரிகை கணக்கு ஐநூறு ஒற்றென அறிவீரானீர்? மாபிகா கட்சி வேட்பாளர் அறிவித்த சொத்து மதிப்பு அறுபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி மூன்று கோடி என்பது தெரியுமா? மாபிகா கட்சி வேட்பாளர் அறிவித்த சொத்து மதிப்பு அறுபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி மூன்று கோடி என்பது தெரியுமா? செந்தமிழ் போரொளி திவ்ய தேஜாஸ்ரீ கருத்தரித்த விந்து முற்படுத்தப்பட்டதா பிற்படுத்தப்பட்டதா? செந்தமிழ் போரொளி திவ்ய தேஜாஸ்ரீ கருத்தரித்த விந்து முற்படுத்தப்பட்டதா பிற்படுத்தப்பட்டதா? ஏழுலக நாயகி புடண்டம் ஸ்ரீ அக்குள் மயிரும் அல்குல் முடியும் அறுபத்தெட்டு கோடிக்கு ஏலம். ஏலம் எடுத்தவர் முன்னாள் அமைச்சரின் மூத்த குடியாள் மகன் என்பது தெரியுமா? அட்சய திருதியை தங்கம் விற்பனை இருபத்தி ஐயாயிரம் கிலோ அறிவீரா? அட்சய திருதியை தங்கம் விற்பனை இருபத்தி ஐயாயிரம் கிலோ அறிவீரா? இன்னும் இன்னும் இதுபோல் செய்திகள் தன்மான தமிழன் அறிவு பெருக்கும், ஆற்றல் வளர்க்கும், ஆன்ம ஒளி தரும். இன்னும் இன்னும் இதுபோல் செய்திகள் தன்மான தமிழன் அறிவு பெருக்கும், ஆற்றல் வளர்க்கும், ஆன்ம ஒளி தரும்.
போக்கூழ் செய்திகள். ஊச்சாலி நடிகரின் தோள் சாய்ந்து நிற்கும் சிறு பெண் இன்று யாரென தெரியுமா? இன்றவள் வம்பு வார் கச்சை அளவு முப்பத்தி ஆறு. கோலிவுட் நடிகையின் மூன்றாம் கணவரின் மூத்தாள் மகனின் அசையா சொத்து இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு கோடி, அசைவன அறுநூற்றி எழுபத்தி ஆறு கோடி. கோலிவுட் நடிகையின் மூன்றாம் கணவரின் மூத்தாள் மகனின் அசையா சொத்து இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு கோடி, அசைவன அறுநூற்றி எழுபத்தி ஆறு கோடி. நாற்பத்தெட்டு வயது நிர்வாணஸ்ரீயின் திருமணம் உறுதி. மணமகன் சத்தர்கண்ட் மாநில உள்துறை அமைச்சரின் கூத்தியாள் மகன். நாற்பத்தெட்டு வயது நிர்வாணஸ்ரீயின் திருமணம் உறுதி. மணமகன் சத்தர்கண்ட் மாநில உள்துறை அமைச்சரின் கூத்தியாள் மகன். பாயாசத்தில் ரசமூற்றி குடிப்பது இயக்குனர் பாதாளம் கோலமாச்சோதிக்கு மிகவும் விருப்பம். முயன்று பார்ப்பீர், முக்தி பெறுவீர். பாயாசத்தில் ரசமூற்றி குடிப்பது இயக்குனர் பாதாளம் கோலமாச்சோதிக்கு மிகவும் விருப்பம். முயன்று பார்ப்பீர், முக்தி பெறுவீர். முந்திரி பாக் ஆளுநர் புதல்வன் முன்னாள் காதலிக்கு பசிபிக் கடலின் தீவு பரிசு. கப்பல் விமானம் ஸ்பீட் போட் உண்டு. தீவு பசங்களா பரப்பறிவீரா? தீவு பங்களா பரப்பறிவீரா? முந்திரிப்பாக் ஆளுநர் புதல்வன் முன்னாள் காதலிக்கு பசிபிக் கடலின் தீவு பரிசு. கப்பல் விமானம் ஸ்பீட் போட் உண்டு. தீவு பங்களா பரப்பறிவீரா? சிறைச்சாலை உடைத்த இடுப்பெலும்பு அவசர சிகிச்சைக்கு எதிர்க்கட்சி தலைவர். உச்சநீதிமன்றத்தில் மனு விசாரணை இருபத்தேழாம் தேதிக்கு ஒத்திவைப்பு. சிறைச்சாலை உடைத்த இடுப்பெலும்பு அவசர சிகிச்சைக்கு எதிர்க்கட்சி தலைவர் உச்சநீதிமன்றத்தில் மனு விசாரணை இருபத்தேழாம் தேதிக்கு ஒத்திவைப்பு. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
நாஞ்சில் நாடன் சிறு முன்னுரை. நவீன தமிழ் இலக்கியத்தின் முக்கிய படைப்பாளிகளுள் நாஞ்சில் நாடன் ஒருவர். சிறுகதை, நாவல், கவிதை, கட்டுரை ஆகிய தளங்களில் இயங்கி வருபவர். மரபிலக்கியம் சார்ந்து எழுதியும் பேசியும் வருகிறார். நாஞ்சில் மண் சார்ந்த வாழ்க்கையை எழுதியவர்.
அங்கதமும் வட்டார வழக்கும் கலந்த நாஞ்சில் நாடனின் எழுத்து முறை பரவலாக வாசகர்களால் விரும்பப்பட்டும் விமர்சகர்களால் பாராட்டப்பட்டும் வருகிறது. நாஞ்சில் நாடனின் எட்டு திக்கும் மதயானை அவருடைய குறிப்பிடத்தக்க நாவல். மும்பை குற்ற உலகை பின்னணியாக கொண்டது இப்படைப்பு. நாஞ்சில் நாடன் எழுதிய சாகித்ய விருது பெற்ற சூடிய பூ சூடற்க சிறுகதை தொகுப்பு மலையாளம், ஆங்கில மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது.